இந்த மாதிரி டெக்ஸ்ட் மெசேஜ் உங்களுக்கு வந்திருக்குதா? இது ஒரு Speeding ticket நோட்டிஃபிகேஷன். இந்த மெசேஜை நீங்கள் ஓப்பன் பண்ணால் என்ன நடக்கும்? ஒன் டைம் நீங்கள் பே பண்ணினாவே போதும், அந்த கிரெடிட் கார்டை இனிமேல் உங்களால் யூஸ் பண்ணவே முடியாது. இப்போ போஸ்டல் டிலேனால் அதிக மக்கள் இந்த டிக்கெட்டை பே பண்ணுறாங்க. வைப்பரில் வைக்கப்பட்டுள்ள பார்க்கிங் டிக்கெட்டுகளில் கூட அதிக டிக்கெட்டுகள் ஃபேக்காகத்தான் இருக்கின்றன. எப்போவாவது நீங்கள் ஃபோனில் இருக்கும் பொழுது ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் வந்தால் அதை கிளிக் பண்ணுற பழக்கம் உங்களுக்கு உண்டா? ஓப்பன் பண்ணி பார்க்கும் பொழுது ஆல்ரெடி நீங்கள் பேமெண்ட் டியூ 24 மணித்தியாலத்தில் இந்த டிக்கெட்டை நீங்கள் பே பண்ணாட்டி உங்கள் வணக்கம் எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? பொதுவாக பார்க்கிங் டிக்கெட்டை பே பண்ண சொல்லி தான் டெக்ஸ்ட் மெசேஜை பார்த்துருப்பீங்க. இப்போ லேட்லியாக ஸ்பீடிங் டிக்கெட்டுக்கே டெக்ஸ்ட் மெசேஜ் வருகின்றது. அது மட்டும் இல்லை, கூடுதலாக Parking ticket, அதாவது உங்களோட வைப்பரில் வைக்கப்படுற Ticket, ஃபேக்கான Ticket ஒரிஜினலாகவே அப்படியே பிரிண்ட் பண்ணியே வச்சுட்டு போகிறாங்க. இப்போ ட்ரெண்டாக பேசப்படுறது வந்து Speeding ticket. இன்றைக்கி OPP என்ன சொல்லுதுன்னு சொன்னால் 30% மக்கள் இந்த டிக்கெட்டுகளை பே பண்ணுறாங்க என்று. இது எப்படின்னு சொன்னால், இந்த டிக்கெட்டுகளை ஓப்பன் பண்ணி பார்க்கும் பொழுது ஆல்ரெடி நீங்கள் பேமெண்ட் டியூ 24 மணித்தியாலத்தில் இந்த டிக்கெட்டை நீங்கள் பே பண்ணாட்டி உங்களோட லைசன்ஸ் சஸ்பெண்ட் பண்ணப்படும்ன்ற பயத்திலே இந்த மக்கள் இந்த டிக்கெட்டுகளை பே பண்ணுறாங்க, நம்புகிறாங்க இவங்க நான் ஸ்பீட் பண்ணி இருப்பேன்ண்டு. இதே ஒரு இடத்துல பார்க்கிங் டிக்கெட்டுண்டா கொஞ்சம் யோசிக்கத்தான் செய்வாங்க. ஆனால் ஸ்பீடிங் டிக்கெட்டுன்னு பொழுது உடனே பே பண்ணிடுறாங்க. அதுதான் இப்போ ட்ரெண்டாக இப்போ நடந்து கொண்டிருக்கு. ஒன்டாரியோவில் 4 விதிமுறைகளில் தான் டிக்கெட்டுகளை உங்களுக்கு வழங்கலாம். அதுக்கு முதல்ல இந்த ஸ்கேம் டெக்ஸ்ட் மெசேஜ் எப்படி இருக்கும்ன்ற ஒரு சாம்பிளை வந்து இந்த OPP வெளியிட்டிருக்கு. அதில் என்ன கூறியிருக்குன்னு பாருங்க. Your vehicle was detected exceeding the speed limit by our speed monitoring camera. இது ஒரு லிங்காக கீழே அப்படியே வருது. அதை வாசிப்பீங்களா இருந்தால் நீங்களே கிளிக் பண்ணிடுவீங்க. இதை யார் அதிகமாக கிளிக் பண்ணுறோன்னு சொன்னால் விஷயம் தெரியாத வயதானவர்கள், ரெண்டாவது நியூ டிரைவர்ஸ், மூன்றாவது புதுசாக Canada வுக்கு வந்தவர்கள், அதாவது யங் ஜெனரேஷன். இன்றைக்கு சின்ன சின்ன யங் ஜெனரேஷன் வீட்டுக்கு பயத்திலேயே இதை கிளிக் பண்ணி அவங்களே பே பண்ணிடுறாங்க இந்த டிக்கெட்டை, வீட்டுக்கு தெரியக்கூடாதுண்டு. சரி, இந்த லிங்கை கிளிக் பண்ணால் என்ன நடக்கும், அதிலிருந்து எப்படி உங்களை டிரெக்ட் பண்ணுவாங்க, எப்படி இந்த பில்ஸை உங்களை பே பண்ண வைப்பாங்க என்பதை பார்க்குறதுக்கு முதல்ல இந்த 4 விதமான டிக்கெட்டுகளை எப்படி வழங்குறாங்கன்றதை பார்ப்போம். முதலாவது வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் உங்களை ஸ்டாப் பண்ணி உங்களுக்கு வயலேஷனை பொறுத்து உங்களுக்கு டிக்கெட்டுகளை வழங்கலாம். ரெண்டாவது ரெட் லைட், அடுத்தது ஸ்பீடிங் கேமரா. இது ரெண்டுமே வந்து கேமராவில் கேப்சர் பண்ணி வீடு தேடி வரும் உங்களுக்கு Ticket. இந்த ரெண்டு டிக்கெட்டும் வழங்க முதல்ல இந்த ரெட் லைட்டும் ஸ்பீடிங் கேமராவுக்கு முதல்ல சைன் இருக்கும் ரோட்லேயே இங்கே கேமரா இருக்குண்டு. ஒரு நாளும் ஹிடனாக வந்து உங்களுக்கு கேப்சர் பண்ண முடியாது. வெளிப்படையாக இந்த இடத்துல கேமரா இருக்குண்டு அந்த சைன்லேயே இருக்கும். ஸோ அந்த டிக்கெட்லேயே இருக்கும் எந்த இடத்துல ஸ்பீட் பண்ணியிருக்கிறீங்க, எந்த லொக்கேஷனுண்டு. அப்போ உங்களுக்கு தெரியும் இந்த பாதையில் தான் நீங்கள் பயணிக்கிறீங்கன்று. மூன்றாவது Parking ticket. நீங்கள் பார்க் பண்ணிவிட்டு பே பண்ணாமல் போயிருக்கலாம், இல்லாட்டி எங்கேயாவது ஃபயர் சைட்டில் பார்க் பண்ணிவிட்டு வெளியில் போயிருக்கலாம். உங்களுக்கு அந்த டைம்லேயே உங்களுக்கு Ticket வழங்கப்படும். அந்த வைப்பர்லேயே வச்சுட்டு போயிடுவாங்க பிரிண்ட் பண்ணி. இன்னும் ஒரு முறையில் Parking ticket வழங்கப்படும். ஒரு நோ பார்க்கிங்கில் நீங்கள் பார்க் பண்ணிவிட்டு காருக்குள்ளே இருப்பீங்களா இருந்தால் நீங்கள் காருக்குள்ளே இருக்கிறதால உங்களுக்கு Ticket வழங்கப்படாதுன்னு இல்லை. இந்த ஸ்பெஷல் ஆஃபீஸர்ஸ் இருக்கிறாங்க, Parking ticket ஆஃபீஸர்ஸ், அவங்க உங்களோட காரை படம் பிடிச்சி இந்த டிக்கெட்டை வீடுகளுக்கே மெயிலில் அனுப்பி வைப்பாங்க. ஸோ உங்களுக்கே தெரியாது உங்களுக்கு Ticket வழங்கப்பட்டிருக்க அந்த இடத்துல இருந்து. இதை நீங்கள் கிளியர் பண்ணுறதுக்கு நீங்கள் மினிஸ்ட்ரியில் நேரடியாகவே போய் இந்த டிக்கெட்டை பே பண்ணலாம். அப்படி பே பண்ணும் பொழுது உங்களோட காரோட படம் அந்த கம்ப்யூட்டரில் இருக்கும். நீங்கள் அந்த காரை பார்க்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் மேக் ஷூர் பண்ணியிருக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் தான் அந்த காருக்குள்ளே இருக்கிறீங்க, உங்களோட கார் தான். ஸோ இப்படியும் ஒரு வகையில் உங்களுக்கு Ticket வழங்கப்படலாம். இப்போ இந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணால் என்ன நடக்கும் அதை தான் பார்க்க போகிறோம். சரி, இந்த லிங்க் டெக்ஸ்ட் மெசேஜில் வருது, நீங்கள் Speeding ticket வருது, நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ண உடனே உங்களை ஒரு வெப்சைட்டுக்குள்ளே போய் சேரும். அதாவது நீங்கள் டிக்கெட்டை பே பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் தருவாங்க. உங்களுக்கு அது ஷுவர் இல்லைன்னு சொன்னால், எந்த Speeding ticket எந்த லொக்கேஷனில் இது நடந்ததுன்னு ஷுவர் இல்லைன்னு சொன்னால் கீழே ஒரு நம்பர் ஒன்று வரும் உங்களுக்கு, 1800 நம்பர் மாதிரி. அங்கே நீங்கள் ஃபோன் பண்ணும் பொழுது அந்த ஸ்கேமர்ஸ் வந்து உங்களை ஃபோனை ரிசீவ் பண்ணுவாங்க. அவங்க உங்கள்கிட்ட கேட்குற இன்ஃபர்மேஷன், என்ன Ticket எந்த நம்பருன்னு கேட்டுட்டு உங்களோட பேர் அட்ரஸை ஐடென்டிஃபை பண்ண சொல்லுவாங்க. நீங்களோட பேர் அட்ரஸ் எல்லாமே ஐடென்டிஃபை பண்ண பிறகு உங்களோட ப்ரொஃபைல் அவங்களுக்கு கிடைச்சிடும். கிடைச்சோன்னே உங்களோட ஸ்ட்ரீட் அட்ரஸை வச்சு ஒரு லொக்கேஷனை க்ரியேட் பண்ணுவாங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற கேமரா லொக்கேஷனை க்ரியேட் பண்ணி சொல்லுவாங்க, இந்த ஜோனில் நீங்கள் ஸ்பீட் பண்ணியிருக்கிறீங்க, அதுக்கு தான் இந்த Ticket வழங்கப்பட்டிருக்குண்டு. அது மட்டும் இல்லை, இந்த Ticket வந்து டியூ டேட்டாக இருக்குது. நீங்கள் பே பண்ணல, ஆல்ரெடி உங்களுக்கு மெயில் வந்திருக்கணும், உங்களுக்கு வந்து வர இல்லையா, நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க. இப்போ நீங்கள் இதை பே பண்ணாட்டி ஆல்ரெடி நீங்கள் டியூ, உங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் அதிகமாகும். அது மட்டும் இல்லை, லைசன்ஸ் சஸ்பெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இப்போ இது $250. இப்போ இன்றைக்கு பே பண்ணுவீங்களா இருந்தால் நான் 190க்கு குறைச்சி ஒரு $60 ஆஃப் தருவேன்னு சொல்லி ஒரு ஆப்ஷனாக கொடுத்து கிரெடிட் கார்டு இன்ஃபர்மேஷன் எடுத்து அந்த டிக்கெட்டை பே பண்ண வைக்கிறாங்க. நீங்கள் பே பண்ண போகிறது $190 மட்டுமல்ல, எப்போ உங்களோட கிரெடிட் கார்டு இன்ஃபர்மேஷனும் உங்களோட ப்ரொஃபைலையும் நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குறீங்களோ, உங்களோட கிரெடிட் கார்டில் இருக்கிற காசு 10 நாளுக்குள்ளே எவ்வளோ காசு வெளியில் எடுக்கலுமோ அவ்வளோ காசை வெளியில் எடுத்துருவாங்க. சரியாக 10லேருந்து 10 நாட்களுக்கு பிறகு அந்த கிரெடிட் கார்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்யாது. ஆல்ரெடி கிரெடிட் கார்டுக்கே தெரிஞ்சிடும் ஏதோ ஒரு பிழை இந்த கார்டில் நடக்குதுண்டு. இல்லை நீங்கள் வெப்சைட் மூலமாக ஃபோன் பண்ணாமையே நீங்கள் டிரெக்டாக பே பண்ணுவீங்களா இருந்தால் கூட உங்களோட கிரெடிட் கார்டு இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு போயிடும். போனால் கூட அது ஸ்கேமாக தான் போய் முடியும். முழு கிரெடிட் கார்டு காசையும் நீங்கள் இழக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்க்கிங் டிக்கெட்டில் கூட நிறைய ஸ்கேம்ஸ் நடக்குது. ஒரு ரண்டமாக ஒரு பார்க்கிங் டிக்கெட்டை வந்து உங்களோட வைப்பரில் வச்சுட்டு போயிடுவாங்க. நீங்கள் சுற்றி பார்ப்பீங்க, இது பார்க்கிங் ஜோன் தானே, இல்லைன்றாலும் அந்த டிக்கெட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரிஜினல் Ticket மாதிரி பிரிண்ட் பண்ணியே வச்சுட்டு போவாங்க. கீழே கூடுதலான பார்க்கிங் ஸ்பாட் வந்து ப்ரைவேட் கம்பெனிஸ் தான் ஓன் பண்ணுது. அதனால் அந்த டிக்கெட்டை நீங்கள் ப்ரைவேட் கம்பெனிக்கு தான் பே பண்ண போகிறீங்க. கீழே ஃபோன் நம்பரும் இருக்குது, உங்களுக்கு Parking ticket பே பண்ணுற ஆப்ஷனும் இருக்குது. அதில் ஒரு $40 நீங்கள் பே பண்ணும் பொழுது அதில் 10,000லேருந்து $15,000 கூட நீங்கள் லூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, ஃபோனில் பிஸியாக இருப்பீங்க, ஏதாவது ஒரு வெப்சைட்டை பார்த்து கொண்டிருப்பீங்க பிஸியாக, திடீர்னு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் வரும். நீங்கள் கவனிக்காமே அந்த மெசேஜை கிளிக் பண்ணினாவே போதும், உங்களோட ஃபோனில் இருக்கிற டேட்டாவை அவங்கள வெளியில் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. இந்த மாதிரி ஆக்சிடெண்ட்டாக இந்த லிங்கில் கிளிக் பண்ணுவீங்களா இருந்தால் அவங்க டார்கெட் பண்ணுறது உங்களோட ப்ரொஃபைல். உங்களோட ப்ரொஃபைல் இருந்து என்ன அது மூலமாக அட்வான்டேஜ் எடுக்கலாம்னு தான் பார்ப்பாங்க. அதிகமான மக்களுக்கு தெரியும் இது ஒரு ஸ்கேம் மெசேஜ் தானு, அதை அவாய்ட் பண்ணிடுறாங்க. ஆனால் எல்லாருமே இதை அவாய்ட் பண்ணுறதில்ல, ஒரு சிலர் இதை பே பண்ண தான் செய்கிறாங்க. இப்போ OPP என்ன சொல்லுது சொன்னால், எந்த ஒரு டிக்கெட்டுமே டெக்ஸ்ட் மெசேஜில் தாங்க சென்ட் பண்ணுறதும் இல்லை, இமெயிலே சென்ட் பண்ணுறது இல்லை. உங்களுக்கு Ticket வீடு தேடி வரும் லெட்டரில், ரைட்டிங்கில். உங்களுக்கு ஒரு Parking ticket வழங்கப்பட்டால் உங்களுக்கு 30லேருந்து 45 நாட்கள் உங்களுக்கு வெரிஃபை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெரிஃபை பண்ணி இந்த கம்பெனி சரியான கம்பெனியாண்டு செக் பண்ணி பார்த்துட்டு தான் பே பண்ண சொல்கிறாங்க. ஒரு 45 ரூபா டிக்கெட்டை பே பண்ண வழிக்கிட்டு முழு கிரெடிட் கார்டில் இருக்கிற காசையுமே லூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ஸ்கேமர்ஸ்ன்றது ஒவ்வொரு வழியிலேயும் வந்து கொண்டு தான் இருக்க போகிறாங்க. நாங்கள் தான் கவனமாக இருக்க வேண்டும். இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.